செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்திருந்த மிக முக்கியமான அல்லது கொழும்பு அரசியலில் பெரும் சவால் மிக்கதான ஒரு போராட்டம் என்பது இன்று இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்றது. அது நுகேகொட பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த போராட்டம் தொடர்பில் பலரிடமும் பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அதற்கு மேலதிகமாக அந்த போராட்டமானது இலங்கை அரசை அச்சுறுத்துகின்ற வகையில் இருந்திருப்பதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஆனாலும் அந்த போராட்டத்தின் தன்மையிலும் அந்த போராட்டத்தின் முக்கியஸ்தர் என்று எல்லோரும் விழித்த நாமல் ராஜபக்ச அவர்கள் ஒரு கூற்றினை கூறியிருக்கின்றார். ஆட்சியை கவிழ்ப்போம் நுகேகொட கூட்டத்தில் நாமல் ராஜபக்ச சபதம் எடுத்திருக்கின்றார். இந்த அனுரவை வீட்டுக்கு அனுப்புவோம் என்பதுதான் அதனுடைய தொனியாக இருக்கின்றது. துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டு வைப்பதற்கான கப்பல் நிர்மாணிக்கப்படுவதில்லை, அது ஆழ்கடலில் பயணித்தாக வேண்டும். புயல் வரும், சவால்களும் வரும். தங்களை கப்பல் என்றாரா, யாரை கப்பல் என்றார் புரியவில்லை. ஆனால் சவாலை தவிர்க்க முடியாது என்பது அவருடைய உரையாக இருக்கின்றது. கௌரவ ஜனாதிபதி அவர்களே, கிடைக்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே இந்த அரசாங்கம் கவிழ்க்கப்படும் என்பதை உங்கள் அரசாங்கத்துக்கு நினைவுபடுத்த விரும்புகிறோம். அதற்காக மக்கள் சக்தி கட்டியெழுப்பப்படுகிறது. நுகேகொட கூட்டத்தில் நாமல் ராஜபக்ச ஒரு வீராப்பான பேச்சை பேசியிருந்தார். அவருடைய பேச்சை பாருங்கள், அவர் என்ன கூறுகிறார் என்பதையும் பாருங்கள்.
இந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் கொள்கைகளுக்கு அமையவே செயற்படுகின்றது. பொது மக்கள் மீது இந்த அரசாங்கம் பாரிய அளவில் வரி சுமையை திணிக்கின்றது. பல்வேறு வழிகளில் மக்கள் வரி சுமையினால் அழுத்தங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளை மறந்துவிட்டு செயற்படுகின்றது. கடந்த காலங்களில் தேர்தல் மேடைகளில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை இந்த அரசாங்கம் நிறைவேற்ற தவறியுள்ளது. அரசாங்கம் அரச நிறுவனங்களில் அரசியல் மயப்படுத்தல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. குறிப்பாக போலீஸ் திணைக்களத்தில் அரசாங்கம் அரசியல் மயப்படுத்தப்பட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. அரசாங்கம் நீதிமன்ற கட்டமைப்பிலும் பல்வேறு தலையீடுகளை செய்து வருகின்றது. இவ்வாறு பல்வேறு விடயங்களிலும் அரசாங்கம் அரசியல் மயப்படுத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த அரசாங்கம் வாக்குறுதிகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முடியாத சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க போலீசார் முப்படையினரை பணயம் வைத்து செயற்படும் ஒரு நடவடிக்கைகளை முன்னெடுக்க முனைகின்றார். அவ்வாறான விடயங்களுக்கு நாம் இடமளிக்க முடியாது. கடந்த காலங்களில் விவசாயிகளுக்காக கோவணங்களை கட்டி வீதியில் இறங்கி போராட்டங்களை நடத்திய இந்த அரசியல் கட்சி தற்பொழுது டை கோட்களை அடித்துக்கொண்டு நாடாளுமன்றம் சென்று பதவிகளை வகிக்கும் போது முற்று முழுதாக விவசாய மக்களை உதாசீனம் செய்துள்ளது. இன்று மரக்கறி செய்கையாளர்கள், நெற்செய்கையாளர்கள் என அனைத்து தரப்பு விவசாயிகளும் பெரும் இன்னல்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது. இந்த அரசாங்கம் ஒட்டுமொத்த விவசாயிகளையும் கைவிட்டுள்ளது.
நீங்கள் இப்போது பார்த்திருப்பீர்கள் நாமல் ராஜபக்சவின் உரையை. இன்னும் ஒரு விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். பலரும் மறந்திருப்பீர்கள். 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஞாபகம் இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அன்றைய நாளிலும் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. நல்லாட்சி அரசு காலப்பகுதியிலே, நல்லாட்சி காலப்பகுதியிலே மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியிலே இடம்பெற்ற ஊழல்கள் மற்றும் பல்வேறுபட்ட மோசடிகள் தொடர்பில் விசாரணைகள், வழக்குகள் என்று தொடர்ந்து கொண்டிருந்தன. அன்று பதிவு செய்யப்பட்ட பல வழக்குகள் அல்லது பல முறைப்பாடுகள் தான் இன்றும் கூட நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. அது மஹிந்தானந்த அலுத்கமையாக இருக்கலாம், இன்னும் பலர் மீதான குற்றச்சாட்டுகள் எல்லாம் நல்லாட்சி அரசு கால பகுதியிலே இடப்பட்டிருந்த வழக்குகளாக இருக்கின்றது. செப்டம்பர் 5, 2018 அன்றும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. தேசிய சொத்துக்கள் விற்பனை, விலைவாசி அதிகரிப்பு, மக்கள் மீது வரிச்சுமையை சுமத்துதல் உள்ளிட்ட இன்னும் பல பிரச்சனைகளை முன்வைத்து நல்லாட்சி அரசுக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் ஜனபல கொழும்பட்ட, அதாவது கொழும்பு மக்கள் பலம் என்ற தொனிப்பொருளில் இந்த சந்திப்பு போராட்டத்தை அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அதில் எதிர்கட்சியின் கூட்டு எதிர்கட்சி என்றுதான் அதற்கு பெயர் வைக்கப்பட்டிருந்தது. அப்படியாயின் இன்று இடம்பெற்றது என்ன என்று பார்த்தால், இன்றும் ஒரு விடயத்தை இந்த அரசுக்கு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். போலியான சட்டத்தரணியாவதற்கான சான்றிதழ் கொடுத்தார் என்று குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார் நாடாளுமன்றத்திலே நலிந்த ஜயதிஸ்ஸ, அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான. அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட சூழ்நிலையில் இன்று வரைக்கும் இந்த காணொளி பதிவேற்ற செய்யப்படும் வரைக்கும் அல்லது நுகேகொட கூட்டத்தில் கூட என் மீது போலி குற்றச்சாட்டுக்களை அனுர அரசு சுமத்தி இருக்கின்றது, எனக்கும் இதற்கும் தொடர்பில்லை என்று கூட ஒரு வார்த்தையை கூறாத நாமல் ராஜபக்ச அரசை பார்த்து சவால் விடுகிறார் என்றால், இந்த அரசு ஏதோ ஒரு முக்கிய சக்திக்கு அஞ்சுகின்றதா? நாமல் ராஜபக்சக்கள் மீது விசாரணை செய்வது அல்லது கைது செய்வதற்கு ஏதாவது தடையாக இருக்கின்றதா? அது முதலாவது வினா. இரண்டாவது வினா, இவ்வாறான நிலை தொடர்ந்து நீடிக்குமாக இருந்தால் அவர்களை பொறுத்தவரையில் நாமல் ராஜபக்ச கூறியது போன்று ஆட்சி கவிழ்ப்பு என்பது தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. 2018ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு புலனாய்வுத்துறையினர் ஒரு அறிக்கை கொடுக்கின்றார்கள். இந்த போராட்டம் கொழும்புக்குள் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் இதனுடைய ஆபத்து என்பதை விட இதனுடைய எதிர்கால விபரீதம் என்பது மிக மோசமாக இருக்கும். எனவே இது தொடர்பில் கொழும்புக்கு வெளியிலேயே இந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்தி விடுவது சிறந்தது என்று ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மைத்திரி அவர்களுக்கும் ஆலோசனை கொடுக்கப்படுகிறது. மைத்திரிபால சிறிசேன அவர்கள் அன்று ஜனாதிபதியாகவும் முப்படைகளின் தளபதியாகவும் இருந்ததனால் அவர் அந்த கூற்றினை ஏற்றுக்கொண்டு மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்புக்குள் நுழைவதற்கான அனுமதியை மறுக்கின்றார். ஆனாலும் கூட அவர்கள் போராட்டக்காரர்களுக்கு ஜனநாயக விழுமியங்களுக்கு அடிப்படையில் அவர்களுக்கு உரிமை இருக்கின்றது என்று யார் கூறுகிறார் என்றால் ரணில் விக்ரமசிங்க கூறிவிட்டு அவர்களை கொழும்புக்குள் அனுமதிக்கின்றார். அவர்கள் என்று 2018 செப்டம்பர் 5 எப்போது கொழும்பில் பிரமாண்டமான ஒரு போராட்டத்தை நடத்தினார்களோ அன்றோடு அவர்களுக்கான அரசியலின் மீண்டும் ஒரு மறுபக்கம் ஆரம்பிக்கப்படுகிறது. பின்தங்கி இருந்த நிலையில் இருந்தவர்கள் முன்னேறி செல்கிறார்கள். அதுபோன்று அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரு பலமாக அல்லது இவர்களுடைய போராட்டங்களை அசால்ட்டாக எடுத்துக்கொண்டு கடந்து செல்ல முடியாது. சிங்கள மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் நன்றியோடு ஒரு ஆட்சியாளர்களையும் அவர்கள் கவனித்துக் கொள்வதும் இல்லை, ஏறெடுத்து பார்ப்பதும் இல்லை. அவர்களை பொறுத்தவரையில் யார் அன்றைய நாட்களில் அவர்களுக்கு பெரிதாக தெரிகிறார்களோ அவர்களை நோக்கி திரள்வார்கள். அன்று அனுர என்றார்கள். இன்று அனுரவை ஆதரித்தவர்களை இவர்களை ஆதரிப்பதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட எமது புலனாய்வு செய்தியாளர் குறிப்பிடுகையில் ஒரு பெரும் தொகையான மக்கள் எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இங்கு வந்த தொகை என்பது மிக சொற்பளவாக இருக்கின்றது. 17 கட்சிகள் ஒன்று சேர்ந்துதான் இந்த போராட்டத்தை நடத்தி இருந்தார்கள். அந்த போராட்டத்தின் தன்மை என்பது நாமல் ராஜபக்சவை அடுத்த முறை ஜனாதிபதியாக்குவதுதான் அதனுடைய பிரதான கோஷமாக இருந்ததாக கூறப்படுகிறது. மஹிந்த ராஜபக்ச 2018ஆம் ஆண்டு கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய போது 10,000 தொடக்கம் 15,000 வரையான மக்கள் அந்த கூட்டத்திலே அந்த எதிர்ப்பு போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். ஆனால் நுகேகொட போராட்டத்திலே கலந்து கொண்ட தொகையானது வெறும் ஒரு 4,000 தொடக்கம் 5,000 வரை இருக்கலாம் என்று அங்கு சென்று திரும்பிய ஊடகவியலாளர்கள் கூறுகிறார்கள். அந்த போராட்டத்திலே பெருமளவான மக்களை காண முடியவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனாலும் கூட இது ஒரு பெரிய தொகை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கக்கூடிய கட்சி, பெரும் விசாரணைகளை எதிர்நோக்கக்கூடிய கட்சி, அரசாங்கத்தால் கடும் அழுத்தத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு கட்சியை நோக்கி மக்கள் வந்தார்களா, அவர்கள் அழைத்து வந்தார்களா என்பதையெல்லாம் விட இந்த அரசினுடைய தாமத போக்கு என்பது இந்த அரசுக்கே ஒரு ஆபத்தாக வருவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாகத்தான் நோக்கர்கள் கூறுகிறார்கள். இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுகின்றோம். நல்லாட்சி அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று முடிவெடுத்தது நாமல் ராஜபக்சவோ அல்லது மஹிந்த ராஜபக்சவோ கோட்டாபாய ராஜபக்சவோ இல்லை, அயல் நாடுதான் அன்றும் அந்த முயற்சியை எடுத்திருந்தது. அதே போன்றுதான் இன்றும் கூட அந்த அயல் நாடு ஒன்றுதான் இந்த போராட்டத்தை பின்னணியில் நின்று நடத்தியதாக கூறப்படுகிறது. அனுரகுமார திசாநாயக்க மீது ரசிக்கக்கூடிய வகையில் சில அரசியல் முன்னெடுக்கப்படாதால் அனுரகுமார திசாநாயக்க மீது இருக்கக்கூடிய அதிருப்தியை அங்கே இவர்கள் இவ்வாறான வகையில் அயல்நாடு பயன்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. அயல்நாடை பொறுத்தவரையில் இலங்கையின் அரசியல் ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருப்பதை ஒருபோதும் விரும்பாது. அதன் அடிப்படையில் தான் tamil கட்சிகளுக்கிடையிலும் குழப்பத்தை ஏற்படுத்துவதோடு tamil கட்சிகளை ஒரு ஸ்திரத்தன்மையோடு பயணிப்பதையும் அந்த அயல்நாடு தொடர்ச்சியாக விரும்பாமல் இருந்து வந்திருக்கின்றது. நல்லாட்சி அரசை வீட்டுக்கு அனுப்பி கோட்டபாய ராஜபக்சவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று முடிவெடுத்த போது இது நடைமுறையில் சாத்தியமல்ல. ரணில் விக்ரமசிங்கவும் மைத்திரிபால சிறிசேனவும் எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்திருக்கின்றார், எனவே மக்கள் அவர்களை வீட்டுக்கு அனுப்பாதென்றார்கள். இறுதியில் அவர்களே காணாமலே ஆக்கிவிட்டது அயல்நாடு. அதுபோன்று 3-2 பெரும்பான்மையோடு நாடாளுமன்றத்தில் இருக்கிறது. இந்த அரசு வந்து ஊழலை பிடிக்கின்றது, விசாரணை, அவைதான் இப்போது இன்றைய போராட்டத்தின் முக்கிய கருப்பொருளாக எதனை முன்வைத்தார்கள்? அனுரவை வீட்டுக்கு அனுப்புவோம், மக்களை ஏமாற்றும் அனுரவை வீட்டுக்கு அனுப்புவோம், ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பானவர்கள் கைது செய்யப்படவில்லை, பொருளாதார சுமை அதிகரிக்கின்றது, நாட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் விற்பனை, அவருடைய தந்தையார் 2018ஆம் ஆண்டு கூறியதை கூட நாமல் ராஜபக்ச இன்றைய நாள் கூறவில்லை. எனவே இந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னவென்று சொன்னால், 2018ஆம் ஆண்டு போராட்டத்தில் ஒரு கோஷம் எழுப்பப்பட்டது, இந்த போராட்டத்தில் அனுரவை வெளியேற்ற வேண்டும். அப்படியாயின் அந்த மேடையின் முன்பகுதியில் இருந்தவர்கள் எல்லாம் விசாரணை எதிர்நோக்க வேண்டியவர்கள் என்று பார்த்தீர்கள் என்றால், ஒரு காணொலியிலே பிரசன்ன ரணதுங்க அவர்கள் உரையாடி கொண்டிருக்கிறார். அவர் நீண்ட நேரம் தடுத்து வைக்க முடியாது, தன்னால் அந்த குறிப்பிட்ட மருந்துகளை எடுக்காது விட்டால் நீண்ட நேரமாக தன்னால் பயணிக்க முடிந்து விடாது என்று கூறி விசாரணைகளிலிருந்தும் கைது செய்யப்பட்டவோடும் பிணையில் வந்த பிரசன்ன ரணதுங்க அவர்கள் அந்த மேடையிலே மிகவும் அசால்ட்டாக உரையாடி கொண்டிருக்கின்றார் மற்றவர்களோடு. இவ்வாறு பார்க்கின்ற போது இந்த போராட்டம் என்பது குற்றச்சாட்டுகளோடு தொடர்பானவர்களும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டவர்களும் விசாரணைகளிலிருந்து தப்புவதற்காக மக்களை ஒரு கேடயமாக பயன்படுத்த முற்படுகிறார்கள். அதற்கும் மேலதிகமாக இப்போது அனுர கைவசம் இருக்கக்கூடிய புலனாய்வு தகவல் என்னவென்று சொன்னால், இந்த போராட்டம் பெரிய அளவில் பாதிப்பில்லை, அங்கு வந்தவர்கள் எல்லாம் பேருந்துகளில் ஏற்றி இறக்கப்பட்டார்கள், எனவே அது அவர்களுடைய நிரந்தரமான ஆதரவாளர்கள் இருப்பார்கள், கடந்த காலங்களிலும் இவ்வாறான போராட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன, எனவே இது அரசுக்கும் ஆட்சிக்கும் பாதிப்பில்லை என்று கொடுக்கப்பட்டது. இவ்வாறானதொரு வகையில் தான் அன்று ரவி செனவிரட்ன அவர்களுக்கும் தெரியும், ஷானி அபேசேகர் அவர்களுக்கும் தெரியும், ரணிலுடைய கரங்களுக்கும் இவ்வாறான ஒரு அறிக்கை தான் சென்றது. அன்று புலனாய்வுத்துறையினர் கூறியிருந்தார்கள், இந்த போராட்டம் என்பது ஒரு அரசுக்கு ஆபத்தில்லை என்று. இந்த 2018ஆம் ஆண்டு போராட்டம் தான் நல்லாட்சி அரசையை வீட்டுக்கு அனுப்பியது. 2025ஆம் ஆண்டு இந்த போராட்டம் தான் இந்த அரசுக்கு என்ன முடிவை எடுக்கப் போவது என்பதை சொல்ல போகிறது. செப்டம்பர் 21, செப்டம்பர் 5, செப்டம்பர் 21. மஹிந்த ராஜபக்சவை பொறுத்தவரையில் அவர் சாத்திரங்கள் மீது அதிக நம்பிக்கை வைக்கக்கூடியவர். அதனால் தான் அவர் ஒரு அந்த ஜனாதிபதி தேர்தலில் மூன்றாவது முறையாகவும் போட்டியிடுவதற்கு நேரத்தை பார்த்து மூன்றாவது முறையாகவும் போட்டியிட முன்வந்தார். அவருடைய வெற்றி உறுதி என்று அவருடைய ஜோதிடர் கூறிவிட்டார். அவர் சாத்திரம் மீது அதிக நம்பிக்கையுடையவர். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது செப்டம்பர் மாதத்திலும் அவர் அதிக நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர். செப்டம்பர் மாதத்தில் தான் அவருடைய பிறந்த நாள் வரும். அது மட்டுமல்லாது செப்டம்பர் மாதத்தில் தான் அரசுக்கு எதிரான பெரிய எடுப்பிலான அழுத்தம் கொடுக்கக்கூடிய போராட்டங்களை முன்னகர்த்துகின்ற போக்கும் கடந்த காலத்தில் இருந்தது. அந்த வகையில் பார்க்கின்ற போது அவர் 2018 செப்டம்பர் 5 தெரிவு செய்தார். இப்போது 2025 செப்டம்பர் 21 தெரிவு செய்திருக்கின்றார். அவருடைய கண் முன்னாடியே அவருடைய மகனை ஜனாதிபதியாக்குவதில் அவர் குறியாக இருக்கிறார். இப்போது ராஜித சேனாரட்ன, மூத்த பல அரசியல்வாதிகள், அதுவும் ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல்வாதிகள், முதல் ராஜித சேனாரட்ன மஹிந்த ராஜபக்சோடு இருப்பதற்கு முதல் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்தவர், வஜிர அபயவர்த்தன் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர், அதே போன்று தலதா அத்துக்கோரல ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயலாளர் என்று ஐக்கிய தேசிய கட்சியை திருடர் என்று கூறினார்கள் SLPP அல்லது பொதுஜன பெரமுனவினர். பொதுஜன பெரமுனவினர் கூறினார்கள் ஐக்கிய தேசிய கட்சியை மத்திய வங்கி ஊழலோடு தொடர்பானவர்கள் என்று இருவரும் ஒரு இடத்திலே சங்கமித்திருக்கிறார்கள். இது ஜனாதிபதி அவர்கள் நாடாளுமன்றத்திலே முன்வைத்த ஒரு குற்றச்சாட்டு. அவ்வாறு பார்க்கின்ற போது இன்று ஏதோ ஒரு பிழையான ஒரு சம்பவம் இலங்கையில் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இலங்கையின் புலனாய்வுத்துறை தொடர்ச்சியாக கோட்டை விடக்கூடிய பகுதியாக இருப்பது இந்த அரசியல் கூட்டங்களையும் அரசியல் மீது மக்கள் கொண்டிருக்கக்கூடிய ஈடுபாட்டையும் கணிப்பதில் இலங்கையின் புலனாய்வுத்துறை தொடர் தோல்விகளை சந்தித்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த இன்றைய நுகேகொடை சம்பவமும் அரச புலனாய்வுத்துறையின் அறிக்கை ஒட்டுமொத்தத்திலே பிழையாக இருக்கின்றது. இந்த போராட்டம் மெல்ல மெல்ல துளிர்விட ஆரம்பிக்கப்பட போகிறது. இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. கடந்த காலங்களில் ஒரு பரீட்சை மோசடி என்று பார்த்தீர்கள் என்றால் களவாஞ்சிக்குடியிலே பதில் பதிவாளர், நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பதில் பதிவாளர் மீது ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போன்று போலியான சட்டத்தரணிகள் என்று மட்டக்களப்பிலே ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒருவர் போலியான நடவடிக்கையில் ஈடுபட்டார் என்று நீதிமன்றத்திலே வழக்காட முடியாமல் தடுத்து வைத்திருக்கின்றார்கள். நீதிச்சபை ஆணைக்குழுவிலிருந்து பல சட்டத்தரணிகள் நீக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேல் நீதிமன்ற சட்டத்தரணிகள் எல்லாம் அவ்வாறு இருக்கின்ற போது ஒரு வலுவான சாட்சியம் அல்லது ஆதாரத்தை வைத்திருக்கக்கூடிய நலிந்த ஜெயதிச அல்லது இந்த சட்டம் ஒழுங்கு அமைச்சர் அல்லது நீதி அமைச்சர் ஏன் இந்த நாமல் ராஜபக்ச மீது நடவடிக்கை எடுக்க முடியாமல் இருக்கிறது? நாமல் ராஜபக்ச மீது நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் அயல் நாட்டிலிருந்து ஏதாவது ஒப்புதல் பெற வேண்டுமா? இப்போது நீங்கள் கூறிய விசாரணை என்று கூறிய பின்னரே அவர்கள் இவ்வாறான ஒரு ஆர்ப்பாட்டத்தை துணிந்து செய்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு ஒரு பிழையையும் சரியாக செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதனால் மீண்டும் ஒரு முறை இந்த அரசை ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகவியலாளராக எச்சரிக்க வேண்டிய கடமை இருக்கின்றது. 2018 ரணிலும் மைத்திரியும் விட்ட மைத்திரி அந்த இடத்தில் தவறுவிடவில்லை. ரணில் விக்ரமசிங்கே, ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஆசை இருக்கலாம், தான் இருக்கின்ற போதே நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாக வேண்டும் என்கின்ற ஆசை ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இருக்கலாம். அவ்வாறு பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தத்திலே இந்த நிலைமை என்பது மிக மோசமான ஒரு சூழ்நிலை அடைவதற்குத்தான் அதிக சந்தர்ப்பங்கள் இன்றைய சூழ்நிலையில் இருக்கின்றன. அனுரகுமார திசாநாயக்க எல்லாவற்றையும் சாதாரணமாக கடந்து செல்ல முற்படுவாராக இருந்தால் அது அவருடைய அரசியலினுடைய ஒரு கருப்பு பக்கமாக மாறும் என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம். நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்திருந்த போராட்டத்திலே பல விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன, பல விடயங்கள் மறைந்ததாக இருந்திருக்கின்றது. சில விடயங்கள் பின்னர் தான் அவை ஊடக பரப்பிலும் கமராக்களிலும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அவ்வாறு பார்க்கின்ற போது பெண்ணொருவர் குறிப்பிடுகிறார், நாங்கள் உணவு பொட்டலங்களுக்கும் சில பானங்களுக்கும் தான் இங்கே வந்தோம் என்று. அதைவிட அங்கிருந்த இளைஞர்கள் பலருடைய ஆதங்கம் அல்லது அவர்கள் வெளிப்படுத்திய விதமெல்லாம் அவர்கள் ஒரு சாதாரண நிலையிலிருந்து அந்த உணர்வுகளை வெளிப்படுத்தியது போன்று இல்லை. அவர்கள் ஆக்ரோஷமாகவும் மிகவும் ஒரு ஆதங்கப்பட்ட நிலையிலும் அவர்கள் கத்துகின்ற விடயங்களை பார்க்கின்ற போது அவர்கள் பலரும் கூறுகிறார்கள், அவர்கள் சாதாரணமாக கத்தவில்லை. அங்கிருந்த சில வீதி தடைகளை அகற்ற முற்பட்ட போது அதன் மீது ஏறி இருந்தவர்கள், வீதிகளில் கத்துகிறவர்கள் எல்லாம் ஒரு விதத்திலே பாதிக்கப்பட்ட நிலையில் கத்துகிறார்கள். அந்த கத்தல்கள் கதறல்களை எல்லாம் பாருங்கள், யார் இவர்கள் என்று உங்களுக்கு புரியும். அவ்வாறுதான் இன்றைய கூட்டத்திலே நாமலை பார்க்க சென்ற கூட்டம் இருக்கிறார்கள். நாமலை பார்க்க சென்றவர்கள் எவ்வாறு தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினார்கள் என்று பல வீடியோக்கள் இருக்கின்றன. இப்போது நீங்கள் அதனை பாருங்கள்.
උදේම ගහලා ඉන්නේ. මොනවද කියන්නේ?
இவ்வாறான சூழ்நிலையில் என்ன இடம்பெறும், எவ்வாறு இடம்பெறும், இதனுடைய தொடர்ச்சி என்னவாக இருக்கும் என்றெல்லாம் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சி ஒன்றுதான் முடிவாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இப்போது இருக்கக்கூடிய காலப்பகுதியில் இலங்கையின் புலனாய்வுத்துறையினுடைய அறிக்கையும் எதிர்பார்ப்பும் ஒரு வகையில் ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. நுகேகொடை போராட்டத்தில் அல்லது அரசினுடைய இந்த செயற்பாடுகள் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மக்கள் வரமாட்டார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனையும் மீறி பேருந்துகளில் ஏற்றி வந்தால் கூட மக்கள் வந்திருக்கின்றார்கள். அதற்கும் அப்பால் இந்த போராட்டத்தில் ஒரு எழுச்சியாக இருக்க மாட்டாது என்று கூறப்பட்டது, எழுச்சியாக இருந்தது. ஆனாலும் கூட அந்த போராட்டத்தின் பலவீனத்தன்மை என்பது திடீரென இயற்கையின் சீற்றம் அல்லது இயற்கை குழப்பம் என்று கூறி போராட்டம் திடீரென நிறுத்தப்பட்டாலும் போராட்டம் திட்டமிடப்பட்ட நேரத்துக்கு இடம்பெறவில்லை. இதே போன்றுதான் 2018ஆம் ஆண்டும் 2 மணிக்கு திட்டமிடப்பட்ட போராட்டம் 4 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைய போராட்டம் 2 மணிக்கு திட்டமிடப்பட்ட போராட்டம் 3:45 வரைக்கும் தான் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு பார்க்கின்ற போது அந்த போராட்டத்தில் திடீரென அந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு முடிவடைந்திருக்கின்றது. இன்றைய போராட்டம் அனுர அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல. இந்த போராட்டம் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்கான ஐக்கிய தேசிய கட்சியும் பொதுஜன பெரமுனவும் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாகின்ற போது மஹிந்த ராஜபக்சவிடம் அவர் வழங்கிய உத்தரவாதம் என்று கூறப்படுகின்ற ஒரு விடயம்தான் என்னவென்று சொன்னால், இந்த காலப்பகுதி கோட்டாபாய ராஜபக்சவின் காலப்பகுதி தொடருகின்ற ஜனாதிபதி பதவியை நீங்கள் தொடருகின்ற பட்சத்தில் நாமல் ராஜபக்சவும் ஜனாதிபதியாக வேண்டும் என்ற போதுதான் அந்த குழப்பங்கள் தொடர்ந்தன. நாமல் ராஜபக்ச அடுத்து வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாவாரா அல்லது என்ன பொறுப்பில் இருக்க போகிறார் என்பதை அனுர அரசு தான் முடிவு செய்ய வேண்டியிருக்கின்றது. அல்லது இவ்வாறுதான் கடந்து செல்ல போகிறது என்றால் நல்லாட்சி அரசு வீட்டுக்கு சென்று உருக்குலைந்து அந்த கட்சியே இல்லாமல் போனது போன்று இப்போது இருக்கக்கூடிய NPP அரசும் இந்த ஆட்சியாளர்கள் அல்லது எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவருடைய நடவடிக்கையால் வெகு விரைவில் சிதைக்கப்படுவதற்கு அதிக சந்தர்ப்பம் இருக்கின்றன. கடந்த காலங்களில் கற்றுக்கொண்ட பாடங்கள் மீது நம்பிக்கை இல்லாது விட்டால் அனுர அரசு பெரும்பான்மையை வைத்தும் ஒன்றும் செய்ய முடியாது, பலத்தை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது, தன்னிடம் இருக்கக்கூடிய ஆளுமையை வைத்தும் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே இறுதியாக இந்த அரசு விழித்துக் கொள்ளுமா அல்லது இந்த அரசு அப்படியாயின் இலங்கையிலே யாரும் போலியாக பரீட்சை எழுதலாம், யாரும் போலியாக எந்த துறைக்கும் செல்லலாம் என்கின்ற ஒரு முறையை இந்த அரசு ஆதரிக்க போகின்றதா அல்லது என்னதான் இடம்பெற போகிறது? இது பொதுமக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தகவல். ஆனாலும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாளை நாளை மறுதினமெல்லாம் இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக மாறப்போகிறதா அல்லது அமைச்சரவை பேச்சாளர் இது தொடர்பு அரசு இன்று வரைக்கும் இந்த போராட்டம் முடிந்த பின்னர் எந்த ஒரு கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளவில்லை. அரசினுடைய கருத்துக்கள் எவ்வாறு இருக்க போகிறது? வடக்கு கிழக்கு பகுதியிலிருந்து இந்த போராட்டங்களில் அதிகளவான மக்கள் கலந்து கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. பொதுமக்களே கலந்து கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. சிலர் கலந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. எது எவ்வாறு இருக்கின்றதோ, கோட்டாபாய ராஜபக்ச ஜனாதிபதியாகின்ற போது அவருக்கு மேடையிட்டவர்களில் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய கணிசமானவர்களை நாங்கள் மறந்துவிட முடியாது. எனவே எதுவும் கவனமாக இருக்க வேண்டும். கவனம் சிதையுமாக இருந்தால் நாங்கள் இழந்து விடுவோம் என்பதுதான் அர்த்தம். இலங்கையின் நிலைமைகள் என்பது நாளுக்கு நாள் சீராகிறது என்பதை விட நாளுக்கு நாள் அயல் நாட்டினுடைய திரைமறைவிலான வேலைப்பாடுகளால் சிதைந்து கொண்டிருக்கின்றது. பொறுப்போடும் பொறுமையோடும் இந்த அரசு நடந்து கொள்ளுமா அல்லது அசண்டையினமாக வெற்றியோடு கடந்து செல்ல முற்பட்டால் ஆட்சியை இழப்பதை தவிர ஒன்றுமில்லை. இதற்கு கீழ்ப்பகுதியில் வந்து ஆட்சிக்கு எதிராக இருக்கிறோம், அரசுக்கு எதிராக இருக்கிறோம் என்று பின்னூட்டங்களை இடுபவர்கள் இந்த விடயங்களை அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லுங்கள். அரசின் இருக்கக்கூடிய முக்கிய துறைகளுக்கு எடுத்துச் செல்லுங்கள். எடுத்துச் சென்று ஆட்சியை காப்பாற்றுவதை விட நாட்டை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள். ஆட்சியில் யாரும் இருந்து விட்டு போகலாம், நாட்டு மக்கள் சுபீட்சமாக இருக்க வேண்டும். ஒரு குற்றங்களோடு தொடர்பானவர்கள் பலமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மீது அவர்களை காப்பாற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குவது யார்? அயல் நாட்டை ஆசுவாசப்படுத்தாமல் இந்த அரசால் எந்த ஒரு அங்குலத்தும் நகர முடியாது என்பதுதான் அநேகரிடம் இருக்கக்கூடிய பட்டறிவாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த பட்டறிவில் ஈழத்தமிழர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்வதற்கு முன்னர் இன்னும் ஒரு தகவல். அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட ஒருவர் ஆக்ரோஷமாக ஒரு உரையாடல் பகுதியை ஆரம்பிக்கின்றார். அந்த உரையாடலையும் பாருங்கள். இந்த தகவல்களோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் மாத்தறை கம்புருப்பிட்டிய பிட்டிகல பகுதியிலிருந்து வருகிறேன். நான் சிங்கள பௌத்த மதத்தை பாதுகாக்க வேண்டும் என நினைக்கின்றேன். இது சிங்கள ரத்தம். அமெரிக்காவிடமோ இந்தியாவிடமோ நாம் காட்டிக் கொடுக்க மாட்டோம். இது சிங்கள பௌத்த நாடு.